மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவம் சமூக அறிவியலில் முதல் பாடம் புதிய சமய கருத்துகளும் இயக்கங்களும். இந்த பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. புதிய சமய கருத்துகளும் இயக்கங்களும். இந்த பாடத்தில் என்னென்ன பாட கருத்துக்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பக்தி இயக்கம் தொடக்கங்கள், தமிழகத்தில் பக்தி இயக்கம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும். அதில் வர்ற ஒவ்வொருத்தரையும் கொடுத்துருப்பாங்க. ஆதிசங்கரர், ராமானுஜம். அடுத்தது வட இந்தியாவில் பக்தி இயக்கம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராமானந்தர், வல்லபாச்சாரியார், சூர்தாஸ், மீராபாய், சைத்தன்ய தேவா, துளசிதாசர், துக்காராம் இவங்களை பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் சூபிசம், சூபிசம்னா என்ன, அதில் யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கபீர், அடுத்தது குருநானக், குருநானக்கின் போதனைகள், சமயங்களின் பக்தி இயக்கத்தின் தாக்கம் பற்றி கொடுத்துருப்பாங்க. மாதிரி வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களை ஒரு முறை ரீகால் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, சுப் என்பதன் பொருள் டேஷ். கம்பளி. சூபிசம், சூபி எனும் சொல் சுப் என்ற சொல்லிலிருந்து தோன்றியதாகும். அதன் பொருள் கம்பளி ஆகும். சூப்பிகள் சொரசொரப்பான முரட்டு கம்பளியினால் ஆன உடைகளை அணிந்ததால் சூப்பிகள் என அழைக்கப்பட்டனர். சூப்பிசம் அடிப்படையில் இஸ்லாமியத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் அதன் மீது இந்து, பௌத்த, பௌத்தத்தில் மகாயானம் சமய கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தது. உலேமாக்களின் கடுமையான ஒழுக்க விதிகளை சூபிசம் மறுத்தது. மடாலய வாழ்க்கையை ஒத்த துறவு வாழ்வை மேற்கொண்ட சூப்பிகள் சமுதாயத்திற்கு வெளியே செயல்பட்டனர். கேள்வி எண் இரண்டு, கபீர் எழுதிய கவிதைகளின் தொகுப்பு. கிரந்தவழி, பைஜக் ரெண்டுமே சொல்லலாம். இப்போ ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் நாலு.
கபீர் ஓர் இஸ்லாமியராக இருந்த போதிலும் வாரணாசியை இருப்பிடமாக கொண்ட ராமானந்தரின் செல்வாக்கிற்கு ஆட்பட்டார். சில இந்து சமய கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட அவர் இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவை ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டார். இருந்தபோதிலும் அவரின் கருத்துக்கள் இந்து சமூகத்தில் குறிப்பாக கீழ்நிலை சாதிகளை சேர்ந்தோருக்கு ஏற்புடையதாய் அமைந்தன. பல்வேறு சமய பிரிவுகள் கடவுளுக்கு வெவ்வேறு பெயர்களையும் வடிவங்களையும் கொடுத்திருந்தாலும் கடவுள் ஒருவரே என்றும் வடிவமற்றவர் என்றும் கபீர் நம்பினார். சமயம், சாதி, செல்வம் ஆகியவற்றின் அடிப்படையிலான பாகுபாடுகளை அவர் கண்டனம் செய்தார். பொருளற்ற சடங்கு முறைகளையும் அவர் கண்டனம் செய்தார். கபீரின் பாடல்கள் போஜ்புரி மொழியோடு உருது மொழி கலந்து எழுதப்பட்டவையாகும். கபீரின் கிரந்தவழி, பைஜக் ஆகிய நூல்கள் அவருடைய கவிதைகளின் தொகுப்புகளாகும். இப்போ கிரந்தவழி, பைஜக் ஆகிய நூல்கள் கபீரால் எழுதப்பட்டவை. கேள்வி எண் மூன்று, வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூல் பிரம்மசூத்திரம். கேள்வி எண் நான்கு, ரவிதாஸின் சீடர் மீராபாய். பக்தி இயக்கச் சான்றோர்கள். வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர் ராமானந்தர் ஆவார். தெலுங்கு தத்துவ ஞானியான வல்லபாச்சாரியார் மதுராவுக்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கோவிலை அமைத்தார். கவிஞரும் இசை கலைஞரும் பார்வை திறன் அற்றவருமான சூர்தாஸ் இக்கோவிலோடும் ஆக்ராவில் உள்ள கோவிலோடும் தொடர்புடையவராவர். இந்த பாராகிராஃபில் நிறைய ஒரு மார்க் கொஷின்ஸ் இருக்குது, முக்கியமான பாயிண்ட் இருக்குது. மாணவர்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அவருடைய புகழ்பெற்ற கவிதைகளின் தொகுப்பு சூர் சாகர் என்று அழைக்கப்படுகிறது. மேவார் நாட்டின் பட்டத்து இளவரசரின் மனைவியான மீராபாய் கிருஷ்ண பகவானின் தீவிர பக்தை ஆவார். அவ்வம்மையார் ரவிதாஸ் என்பவரின் சீடர் ஆவார். மீராபாய் அவருடைய பஜனை, அதாவது பஜன் பாடல்கள் மூலம் பிரபலமானார். சைத்தன்ய தேவர் தனது பரவசமூட்டும் பாடல்கள், களிப்பூட்டும் நடனங்கள் மூலம் கிருஷ்ண வழிபாட்டை பிரபலமாக்கினார். இது வங்கத்தில் வைணவ சமயத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பதினோராம் நூற்றாண்டில் துளசிதாசர் இந்தி மொழியில் எழுதிய ராமனின் கதையை மீண்டும் சொல்லும் ராமசரிதமானஸ் எனும் நூல் நட்பு, விசுவாசம் ஆகிய உணர்வுகளுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தது. அப்பாடல்களில் பல இரவு முழுவதுமாக நடைபெறும் விழாக்களில் இன்றளவும் தொடர்ந்து பாடப்படுகின்றன. பாருங்க, ராமானந்தர், வல்லபாச்சாரியார், சூர்தாஸ், மீராபாய், சைத்தன்ய தேவா, துளசிதாசர் இவங்களை பற்றி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. கேள்வி எண் ஐந்து, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என கூறியவர் ஹரிதாசர்.
புத்தகத்தில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என ஹரிதாசர் கூறியுள்ளார். கேள்வி எண் ஆறு, ஆதிசங்கரரின் மற்றொரு பெயர் சங்கராச்சாரியார். ஆதிசங்கரர் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும் முக்கிய பாட கருத்துக்கள் பார்க்கலாம். நம்ம ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம். ஆதிசங்கரர் அல்லது சங்கராச்சாரியார், அவருடைய காலம் கிபி ஏழ்நூறு முதல் எழுநூற்றி ஐம்பது வரை. அத்வைதம் எனும் தத்துவத்தை போதித்தவராவார். ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பதே இத்தத்துவத்தின் சாரமாகும். அவர் பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி ஆகிய இடங்களில் மடங்களை நிறுவினார். அவை கற்றுக்கொள்வதற்கான, வழிபாடு செய்வதற்கான மையங்களாக திகழ்ந்தன. இவ்விடங்கள் இன்றும் முக்கியமான புனித தலங்களாக விளங்குகின்றன. தன் காலத்து பக்தி இயக்கியத்தின் மீது கவனம் கொள்ளாத சங்கரர் வேத மரபுகளை மீட்டெடுக்கும் முயற்சிகளில் ஆர்வம் கொண்டார். பிரம்மசூத்திரம் எனும் நூலுக்கு அவர் எழுதிய உரையே அவர் ஆற்றிய பணிகளில் சாலச் சிறந்ததாகும். பிரம்மசூத்திரம் வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலாகும். முதன்மையான உபநிடதங்களுக்கு அவர் எழுதிய உரைகளும் முக்கியமானவையாகவே கருதப்படுகின்றன. கேள்வி எண் ஏழு, பிரம்மசூத்திரம் என்ற நூலுக்கு உரைநூல் எழுதியவர் டேஸ். ஆதிசங்கரர். கேள்வி எண் எட்டு, சுரவார்டி அமைப்பை தோற்றுவித்தவர். ஆப்ஷன் மூணு, அப்துல் வஹீத் அபு நஜீப். கேள்வி எண் ஒன்பது, மும்மூர்த்திகள் என்றழைக்கப்பட்டவர்கள் யார்? Gnana Sambandar, Appar, Sundarar. First option. கேள்வி எண் பத்து, பின்வருவனவற்றுள் பக்தி இயக்கம் குறித்த தவறான கருத்து எது? இவ்வியக்கம் செல்வந்தர்களுக்கானது. இதுதான் தவறான கருத்து. இரண்டாவது ஆப்ஷனில் பாருங்கள், இந்து சமயத்திற்கு புத்துயிர் ஊட்டியது. இது கரெக்டு தான். பக்தி இயக்கம் இந்திய மொழிகள் வளர்வதற்கான இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இதுவும் கரெக்டு. நாலாவது ஆப்ஷனில் பக்தி இலக்கியங்களை சாமானிய மக்களின் மொழியிலேயே எழுதியது. அப்போ முதலாவது ஆப்ஷனில் இருக்கிறது மட்டும்தான் தவறான கருத்தாக உள்ளது, மற்றதெல்லாம் சரியாக இருக்குது. கேள்வி எண் பதினொன்று, பாகல் முறை யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? குரு கோவிந்த சிங். கேள்வி எண் பன்னிரெண்டு, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நாலு ஆப்ஷனில் நாலு இணைகள் கொடுத்துருக்காங்க. மூன்று தவறாக இருக்கும், ஒரே ஒரு ஆப்ஷனில் இருக்கிற இணை மட்டும்தான் சரியானதாக இருக்கும். ஆப்ஷன் மூணில் பாருங்கள், கிர்பான் குருவால்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த இணை தான் கரெக்டு.
குருநானக்கின் போதனைகள் என்ற பாடத்தலைப்பின் கீழே குருநானக் லேனா என்ற தனது சீடரை தனக்கு பின்னரான குருவாக நியமித்தார். இந்த முன் உதாரணத்தை பின்பற்றி ஒவ்வொரு சீக்கிய குருவும் தங்களுக்கு அடுத்த குருவை நியமித்தனர். குரு கோவிந்த் சிங் காலத்தில் பாகல் எனப்படும் திருமுழக்கு செய்யும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ பாகல் அப்படின்னா குருவாலால் கிளறப்பட்ட இனிப்பான நீரை கொடுத்தல் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. இவ்வாறு திருமுழக்கு பெற்றவர்கள் கால்சா எனப்பட்ட முறைப்படுத்தப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட சகோதரத்துவ அமைப்பின் உறுப்பினராயினர். இவர்களுக்கு சிங் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. சிங் அப்படின்னா சிங்கம். கால்சாவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஐந்து தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். அவை கேஷ், கேஷ் அப்படின்னா வெட்டப்படாத முடி, அவங்க வந்து முடி வெட்டவே கூடாது. கன்ஹா சிகைக்கோல், கிர்பான் குருவால், கடா இரும்பு காப்பு கையில் போட்டிருக்கணும், கச்சேரா உடலின் கீழ்ப்பகுதியில் அணியும் உள்ளாடை ஆகியவையாகும். குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப் குருவாக கருதப்பட்டது. அதன் கருத்துக்களை கால்சா அமைப்பு பரப்பியது. தவறாக கொடுத்துருக்கிற இந்த ஆப்ஷனுக்கு நம்ம சரியாக ஆன்சர் பண்ணோம்னா மொதல் ஆப்ஷனில் பாருங்கள், கேஸ், கேஷ் அப்படின்னா வெட்டப்படாத முடி அப்படின்னு தான் அர்த்தம். கன்ஹா சிகைக்கோல், கடா கடானா இரும்பு காப்பு. இப்போ இந்த மூணுமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கிர்பான் குருவால் அது மட்டும்தான் சரியாக கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் பதிமூணு, தவறான இணையை தேர்ந்தெடு. பாகல் திருமுழக்கு, இது கரெக்டு தான். இரண்டாவது ஆப்ஷனில் ரவிதாஸின் சீடர் மீராபாயின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரி. மூன்றாவது ஆப்ஷனில் லேனா கபீரின் சீடர்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இடைக்கால இந்தியாவைச் சேர்ந்த சூப்பிகள் மூன்று முக்கிய அமைப்பினராக பிரிக்கப்பட்டிருந்தனர். அவை சிஸ்டி, சுரவார்டி, பிர்தௌசி. மொய்னுதீன் சிஸ்டி சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கினார். அவர் ஆஜ்மீரில் இயற்கை எய்தினார். அவருடைய நினைவிடம் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆஜ்மீரில் ஷரீப் தர்கா என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அப்படியே கீழே வந்துருங்க. சுரவார்டி அமைப்பை தோற்றுவித்தவர் ஈரானைச் சேர்ந்த சூப்பியான அப்துல் வஹிப் அபு நஜீப் என்பவராவார். பிர்தௌசி அமைப்பு சுரவார்டியின் ஒரு கிளை பிரிவாகும். அது பீகாரில் மட்டுமே செயல்பட்டது.
கேள்வி எண் பதினாலு, பொருந்தாததை கண்டறி. சிஸ்டி, சுரவார்டி, பிர்தௌசி இது எல்லாமே இடைக்கால இந்தியாவைச் சேர்ந்த சூப்பிகளின் முக்கிய மூன்று பிரிவுகள் தான். இப்போ மொயினுதீன் சிஸ்டி அப்படிங்கிறவர் சிஸ்டி அமைப்பை பிரபலமாக்கினவர். ஸோ பொருந்தாத ஒன்று மொயினுதீன் சிஸ்டி. கேள்வி எண் பதினைந்து, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆதிசங்கரர் விசிட்டாஸ்வைத்துவம், பைஜக் கபீர் ராமானுஜம் அத்வைதம், ஆப்ஷன் நாலில் நம்மாழ்வார் நாச்சியார் திருமொழி. இதில் சரியான இணை அப்படின்னா ஆப்ஷன் ரெண்டில் இருக்கிறது தான், பைஜக் கபீர். இப்போ ஆதிசங்கரருக்கு வந்து அத்வைதம் வரும், ராமானுஜருக்கு வந்து விசிஷ்டாத்வைத்தம் வரும். ஸோ சரியாக இருக்கிறது பைஜக் கபீர், ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பதினாறு, தவறான இணையை தேர்ந்தெடு. முதல் இணையில் தர்மசாலை குருத்வாரா, இது கரெக்டு தான். கபீர் பாடல்கள் போஜ்புரி ப்ளஸ் உருது நம்ம படித்தோம் இல்லையா, இதுவும் கரெக்டு தான். பஜனை பாடல்கள் மீராபாய். இப்போ மீராபாய் வந்து பஜன் அப்படிங்கிற பஜனை பாடல்கள் மூலமாக தான் ஃபேமஸ் ஆனாங்க. இப்போ அதுவும் கரெக்டு. நாலாவது ஆப்ஷனில் பாருங்கள், சிவனை வழிபடும் சைவர்கள் ஆழ்வார்கள்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. இப்போ தவறான இணை ஆப்ஷன் நாலு. சிவனை வழிபடும் சைவர்களை நாயன்மார்கள் அப்படின்னு தான் சொல்லணும், ஆழ்வார்கள்னு சொன்னதுனால அந்த இணை தவறு. கேள்வி எண் பதினேழு, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் மூணில் தான் இருக்குது. நம்மாழ்வார் நாலாயிரம் பாடல்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான் சரியான இணை. நம்மாழ்வார் அவர் இயற்றிய ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பக்திகளை கொண்ட திருவாய்மொழியால் புகழ் பெற்றார். நம்மாழ்வாரின் நாலாயிரம் பாடல்களை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எனும் பெயரில் நாதமுனி தொகுத்துள்ளார். ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண்பால் ஆழ்வார் ஆவார். பெரியாழ்வார் தொடக்கத்தில் விஷ்ணு சித்தர் என அறியப்பட்டார். தாய் யசோதையின் இடத்தில் தன்னை இருத்தி குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்களை புனைந்துள்ளார். கேள்வி எண் பதினெட்டு, விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்பட்டவர் டேஸ் பெரியாழ்வார். கேள்வி எண் பத்தொன்பது, இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று ஏ, அறிவின் வழிபட ஞான மார்க்கம், மேலும் சடங்குகள் நற்செயல்கள் வழிபட கர்மா மார்க்கம், இவை இரண்டையும் விட சிறந்தது பக்தி மார்க்கம் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூற்று சரி. கூற்று பி, தீவிர உணர்ச்சி வயப்பட்ட பக்தி ஆழமான தியானம் மூலமே கடவுளை உணர முடியும் அப்படின்னு சூப்பி கோட்பாட்டில் சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். இப்போ இரண்டு கூற்றுகளும் சரி, ஆப்ஷன் இரண்டு.
கேள்வி எண் இருபது, கால்சா என்பதன் பொருள் தூய்மை. இந்த இடத்துல இருந்தது நம்ம ஆல்ரெடி படித்தோம். கால்சா அப்படின்னா தூய்மை. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இத்தத்துவத்தை கூறுவது விசிட்டாத்வைதம். ஆப்ஷன் ஒன்று. ராமானுஜர் பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வைணவ திருத்தொண்டரான ராமானுஜர் மிகவும் செல்வாக்கு பெற்ற வைணவ சிந்தனையாளர் ஆவார். அவர் முன்வைத்த தத்துவம் விசிட்டாத்வைதம் ஆகும். ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது என இத்தத்துவம் அறிவித்தது. நீண்ட நெடிய ஆன்மீக பயணங்களுக்கு பின்னர் அவர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறினார். முக்கியமான பாடகருத்தை மட்டும் படிச்சுக்கலாம். பதினாறு கமா பதினேழாம் நூற்றாண்டுகளில் வைணவ சமயம் இந்தியா நெடுகிலும் பரவியது. புகழ்பெற்ற சமஸ்கிருத கல்வி மையமாக விளங்கிய காஞ்சிபுரத்தில் வடகலை வைணவம் செழித்து ஓங்கியது. இப்போ காஞ்சிபுரத்தில் வடகலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்கலை வைணவம் திருவரங்கத்தை மையமாக கொண்டிருந்தது. திருவரங்கம் அப்படின்னா திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நாலில் ஒன்று மட்டும் சரியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் துவாரகா ஆதிசங்கரர் மடம். ஆதிசங்கரர் மடம் எந்தெந்த இடத்துல இருந்தது அப்படின்னு நம்ம முன்னாடி படித்தோம் இல்லையா? நாலு இடத்துல இருந்தது. பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி ஆகிய இடங்களில் மடங்களை நிறுவினார். ஆகவே சரியான இணை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி மூணு, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பொய்கை ஆழ்வார், நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொருந்தாத ஒன்று நம்மாழ்வார். வைணவ அடியார்களில் பனிரெண்டு ஆழ்வார்கள் வருவாங்க. அதில் முதல் மூன்று ஆழ்வார்கள் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஏனைய ஆழ்வார்களில் திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பன் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள். ஆகவே பொருந்தாத ஒன்று நம்மாழ்வார். கேள்வி எண் இருபத்தி நாலு, பொருத்துக. கோவில் நகரம் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர் ரெண்டும் ஒன்று தான். சைத்தன்ய தேவர் கிருஷ்ணன் வழிபாடு. பாண்டுரங்கா பந்தர்பூர். குருநானக் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு.
குருநானக் பிறந்த வருடம்தான் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, சீக்கியர்களின் புனித நூல், மிகவும் முக்கியமான வினா, குரு கிரந்த் சாஹிப், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, பொறுத்துக. ராமானுஜர் வைணவ சிந்தனையாளர், கபீர் ராமானந்தர், ராமசரிதமானஸ், நட்பு, திருப்பாவை, கிருஷ்ணனை அடையும் வழி. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி ஏழு, பொறுத்துக. சமஸ்கிருத வேத நூல் வடகலை, திவ்ய பிரபந்தம் தென்கலை, ஆதிசங்கரர் பத்ரிநாத், நம்மாழ்வார் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பத்தி. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி எட்டு, சேக்கிழாரின் திருமுறை டேஸாவது திருமுறையாகும், பனிரெண்டாவது திருமுறையாகும். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, பிர்தௌசி அமைப்பு டேஸில் மட்டுமே செயல்பட்டது. நம்ம படித்தோம் இல்லையா, பீகாரில் மட்டுமே செயல்பட்டது. கேள்வி எண் முப்பது, ஆழ்வார்கள் மற்றும் நாயன்மார்கள் முறையே டேஸ். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? பனிரெண்டு பேர். நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, ஆழ்வார்களில் உள்ள ஒரே பெண் பால் ஆழ்வார் ஆண்டாள். ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, ராமானுஜர் பரப்பிய பக்தி நெறி ஸ்ரீ வைஷ்ணவம், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் முப்பத்தி மூணு, சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். முதல் ஆப்ஷனில் பாருங்கள், சூர்தாஸ் பார்வை திறனற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது கரெக்டு தான், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி நாலு, பக்தி இயக்கத்தின் வளர்ச்சிக்கு தங்கள் பங்களிப்பால் தனித்துவம் பெற்ற இரண்டு ஆழ்வார்கள் டேஸ். நம்மாழ்வார், ஆண்டாள், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுபவர் டேஸ். குருநானக். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, சிஷ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் டேஸ். மொய்னுதீன் சிஷ்டி. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, இந்து இஸ்லாம் சமயங்களிடையே ஒத்திசைவை ஏற்படுத்த முயற்சி மேற்கொண்டவர் டேஸ். கபீர். கேள்வி எண் முப்பத்தி எட்டு, ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்று கூறும் தத்துவம் அத்வைதம்.
கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, விஷ்ணுவின் அவதாரம் டேஸ். விதோபா. கேள்வி எண் நாற்பது, வட இந்தியாவில் பக்தி சிந்தனையை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் டேஸ். ராமானந்தர். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, கோவர்தன் குன்றில் கிருஷ்ண பகவானுக்கு கோயிலை அமைத்தவர் டேஸ். வல்லபாச்சாரியார். இதில் ரெண்டாவது வரி அதுதான். வல்லபாச்சாரியார் மதுராவுக்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கோவிலை அமைத்தார். இந்த ஒரு பாராவிலிருந்து மட்டும் நிறைய முக்கியமான வினாக்கள் எடுக்கப்பட முடியும். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, பக்தி இயக்க காலப்பகுதியில் உயிர் துடிப்புடன் விளங்கிய ஒரே பழமையான மொழி டேஸ். தமிழ். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, நாதமுனி தொகுத்த நூல். ஈஸியாக சொல்லிடலாம், நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை தொகுத்தவர் யார்? நாதமுனி. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறான கூற்றை தேர்வு செய்க. ஒரு மூன்று கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எது எதெல்லாம் தவறு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று ஏ, துளசிதாசர் இந்தியில் எழுதிய ராமசரிதமானஸ் எனும் நூல் நட்பு, விசுவாசம் ஆகிய உணர்வுகளுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தது. முதல் கூற்று சரி. நம்ம தவறான கூற்று தான் கண்டுபிடிக்கணும். கூற்று பி, வங்காளத்திற்கு சைத்தன்ய தேவா எவ்விதமோ அதை போன்றே மகாராஷ்டிராவுக்கு துக்காராம் விளங்குகிறார். இதுவும் கரெக்டு தான். பாருங்கள், இந்த பச்சை கலர் கட்டத்தில் கீழே இருக்கும். வங்காளத்திற்கு சைத்தன்ய தேவா எவ்விதமோ அதை போன்றே மகாராஷ்டிராவுக்கு துக்காராம் விளங்குகிறார். கடைசி லைன் படிச்சிருக்கேன். இப்போ அது ஆகவே கூற்று பி சரிதான். கூற்று சி, சூப்பிக்கள் சொரசொரப்பான முரட்டு கம்பளியினால் ஆன உடைகளை தவிர்த்தனர். தவறு, அதை தான் அணிஞ்சாங்க. ஸோ தவறான கூற்று அப்படின்னா சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ சி மட்டும் ஆப்ஷன் இரண்டு. கேள்வி நாற்பத்தி ஐந்து, தமது பரவசமூட்டும் பாடல்கள், களிப்பூட்டும் நடனங்கள் மூலம் கிருஷ்ண வழிபாட்டை பிரபலமாக்கியவர் டேஸ். சைத்தன்ய தேவர். கேள்வி நாற்பத்தி ஆறு, பக்தி இயக்கம் அல்லது வழிபாட்டு முறைகளினாலான புத்தெழுச்சி தமிழகத்தில் தொடங்கிய காலம் டேஸ். கிபி ஏழாம் நூற்றாண்டு. கேள்வி நாற்பத்தி ஏழு, பொறுத்துக. துளசிதாஸ், ராமசரிதமானஸ், மாணிக்க வாசகர், திருவாசகம், ராமானுஜர், வைணவம், கபீர், பிஜகா. சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி நாற்பத்தி எட்டு, கோவில்களில் நுழைவதற்கான சாதிய கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தவர் டேஷ். ராமானுஜர். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, புகழ்பெற்ற சமஸ்கிருத கல்வி மையம் டேஷ். காஞ்சிபுரத்தில் இருந்தது. காஞ்சிபுரம் ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் ஐம்பது, சூர்தாஸின் புகழ்பெற்ற கவிதை தொகுப்பு டேஷ். சூர்சாகர். அவ்வளோதான். புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.